அவர்களுடைய அந்த கோட்பாட்டுக்கு நேர் எதிராக இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறது. அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் அனைவரும் சமம். நீ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சேரியில் பிறந்திருந்தாலும் ஊர் தெருவில் பிறந்திருந்தாலும் பார்ப்பானாக இருந்தாலும் நீ வன்னியனாக இருந்தாலும் பறையனாக இருந்தாலும் சக்கிலியனாக இருந்தாலும் நாடானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த மண்ணில் பிறப்பின் அடிப்படையில் சமம் என்கிற தத்துவத்தை கோட்பாட்டை சொல்லுகிற நூல் இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தகர்த்தால் இங்கே எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று நம்புகிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை சிதைப்பதற்கு ஒரு அரசியல் சக்தியாக பாஜக இங்கே அனைவரையும் தன் பக்கம் இழுத்துக் கொள்ளுகிறது. இந்தியா என்கிற கூட்டணி உருவானதை பற்றி எனக்கு முன்னர் பேசிய பலரும் பேசினார்கள். பாஜகவை வீழ்த்த வேண்டும், இந்தியா என்கிற ஒரு கூட்டணி உருவாகிறது, அதில் கம்யூனிஸ்டுகள் போய் சேருகிறார்கள், பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் யாதவர் சமூக பின்னணியை கொண்ட தலைவர்கள் போய் சேருகிறார்கள், தேசியவாதத்தை பேசுகிற காங்கிரஸ் அதில் இருக்கிறது, மாநில சுயாட்சியை பேசுகிற திராவிட இயக்கமான திமுக அதில் இருக்கிறது. காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரை பாஜகவை வீழ்த்த வேண்டும், பாஜக பேசுகிற இந்துத்துவத்தை வீழ்த்த வேண்டும் என்று எண்ணுகிற இந்திய கூட்டணியில் அம்பேத்கரியத்தை பேசுகிற எந்த அமைப்பும் இல்லை. ஒரே ஒரு அமைப்பு தான் இடம்பெற்றது, அது நம்முடைய எழுச்சி தமிழர் தலைமை தாங்கி கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஒருவேளை விடுதலை சிறுத்தைகள் இந்திய கூட்டணியில் இடம்பெறாமல் போயிருந்தால் நாளைக்கு வரலாற்றை எப்படி எழுதியிருப்பார்கள்? ஒட்டுமொத்த அம்பேத்கரிய இயக்கங்களும் பாஜகவின் பக்கம் நின்றது என்று எழுதியிருப்பார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் என்பது பாஜகவா திமுகவா என்பதை மாறி, பாஜகவா அல்லது திராவிட முன்னேற்ற கழகமா என்பது மாறி, பாரதிய ஜனதா கட்சியா அல்லது தமிழ்நாடா என்று மாறி இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய அத்துணை கூறுகளையும் நசுக்க பார்க்கிறார்கள். தமிழ்நாடு என்று நான் சொன்னால் அதில் புதுவையும் காரைக்காலும் உள்ளடக்கியதுதான். ஆக எழுச்சி தமிழர் பார்க்கிறார், திமுகவோடு முரண்பாடுகள் உண்டா என்றால் உண்டு, திமுகவோடு மாற்று கருத்து உண்டா என்றால் சில கோட்பாடு தத்துவங்களில் சில மாற்று கருத்து இருக்கலாம். ஆனால் இந்த தேசத்தை கூறு போடுவதற்கு, இந்தியை திணிப்பதற்கு, சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதற்கு, குலக்கல்வி மொழியை நடைமுறைப்படுத்துவதற்கு, ஐஐடிக்குள்ளாக நாம் நுழைய முடியாத அளவுக்கு இடஒதுக்கீட்டை நசுக்குவதற்கு எல்லா வகையிலும் பாஜக சதித்திட்டம் செய்கிற போது பாஜகவா திமுகவா என்பதை விட இந்த தேர்தல் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கிற தேர்தல் என்பது பாஜகவா தமிழ்நாடா என்கிற தேர்தல். அதனால் திருமாவளவன் தமிழ்நாட்டின் பக்கம் நிற்கிறேன், அதனால் திமுகவின் பக்கம் நிற்கிறேன் என்று பல மேடைகளில் அவர் பேசிய பிறகு கூட திருமாவளவன் திமுகவுக்கு முட்டுக் கொடுக்கிறார் என்று விமர்சிக்கிறார். தலித்களை வைத்தே விமர்சிக்கிறார்கள், தலித் அமைப்பின் தலைவர்களை வைத்தே விமர்சிக்கிறார்கள்.
அவருடைய மனம் எப்படி நோகும்? விடுதலை சிறுத்தைகள் போட்டியிடுகிற போது விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆதரவாக எந்த தலித் அமைப்பும் பெரிய அளவில் வந்ததில்லை. ஆனால் விமர்சனம் என்கிற பெயரில் எழுச்சி தமிழரை கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு இழிவாக பேச முடியுமோ அவ்வளவு இழிவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் ஆதரவை விலக்கினாலும் கூட திமுக ஆட்சி நடக்கும். அவர்கள் போதுமான சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான சட்டமன்ற உறுப்பினர்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனாலும் விடுதலை சிறுத்தைகள் திமுகவின் பக்கம் நிற்பதற்கான காரணம், பாஜக என்கிற கொடுங்கோலனை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே திமுகவை நாம் ஆதரிக்க வேண்டியது வரலாற்று கடமை என்கிற அடிப்படையில் இருந்து நாம் திமுகவை ஆதரித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியில் திருமாவளவனை பாருங்கள், விடுதலை சிறுத்தைகளை பாருங்கள். அவர்கள் கட்சியை தொடங்கும் போது ஒன்று பேசினார்கள், இன்றைக்கு வேறு விதமாக பேசுகிறார்கள் என்கிறார்கள். தமிழ்நாட்டில் சில தலைவர்கள் தோன்றினார்கள். முதலில் தலித் என்றார்கள், பிறகு தமிழ் தேசியம் என்றார்கள், பிறகு இல்லை இல்லை நாங்கள் உட்சாதியை பேசுவோம் என்றார்கள், இல்லை இல்லை நாங்கள் பட்டியலை விட்டு வெளியேறுவோம் என்றார்கள், இல்லை இல்லை நாங்கள் இந்துத்துவத்தை நோக்கி நகருவோம் என்றார்கள், இல்லை இல்லை நாங்கள் இந்திய தேசத்தை நோக்கி நகருவோம் என்றார்கள். இப்படி ஐந்தாண்டுக்கு ஒரு முறை நடக்கிற தேர்தலுக்காக கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் மாற்றிக்கொள்ளு கொண்டிருக்கிற இயக்கங்களுக்கு மத்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஒரு இளம் ஒரு இளைஞராக டிபிஐ என்கின்ற அமைப்புக்கு என்றைக்கு அவர் தலைமை தாங்கினாரோ அன்றையிலிருந்து இன்றைக்கு வரை இந்துத்துவத்தை வேறறுப்பதுதான் திருமாவளவனின் கடமை என்று, விடுதலை சிறுத்தைகளின் கடமை என்று களத்தில் நிற்கிற ஒரே ஒரு தலைவர் இந்திய அளவில் ஒரு அம்பேத்கரியவாதியாக அண்ணன் திருமாவளவன் நின்று கொண்டிருக்கிறார் என்பதை மறந்துவிடக் கூடாது. பலரும் பேசுகிறார், நீங்கள் ஏன் ஈழத்துக்காக பேசுகிறீர்கள், நீங்கள் ஏன் இஸ்லாமியர்களுக்காக பேசுகிறீர்கள், நீங்கள் ஏன் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய இடஒதுக்கீட்டிற்காக பேசுகிறீர்கள் என்கிறார்கள். இவர்கள் அம்பேத்கரை படிக்காத அரைகுறைகள். புரட்சியாளர் அம்பேத்கர் யார்? இந்தியாவின் வெளியுறவு கொள்கை குறித்து பேசவில்லையா? இந்தியாவின் பொருளாதார நிலை குறித்து பேசவில்லையா? இந்தியாவில் பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய உரிமைக்காக பேசவில்லையா? இந்தியாவில் சிறுபான்மையினருடைய உரிமைக்காக பேசவில்லையா? இந்தியாவின் வரையறைக்காக மாநில சுயாட்சிக்காக அவர் பேசவில்லையா? இந்தியாவில் மொழிவரி மாநிலங்களுக்காக அவர் பேசவில்லையா? எல்லா தளத்திலும் பயணித்தவர் அம்பேத்கர். புரட்சியாளர் அம்பேத்கரை முழுமையாக உள்வாங்கியதால் தான் நம்முடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எல்லா தளத்திலும் பயணிக்க சொல்லுகிறார். அவர்களுக்கு சில லெட்டர் பேட் அமைப்புகளுக்கு போதிய அறிவில்லை, அம்பேத்கரை முழுமையாக படிக்கவில்லை, அம்பேத்கரியம் என்றால் என்னவென்று தெரியவில்லை, நீ என்னை போல முட்டாளாக இரு என்று எழுச்சி தமிழிடத்தில் போய் சொன்னால் அது சரியாக இருக்குமா? அவர் அம்பேத்கரியத்தை படித்திருக்கிறார், இதுதான் அம்பேத்கரியம் என்று உணர்ந்திருக்கிறார். தலித்